Hi friends, every Friday வந்து லக்ஷனுக்கு ஸ்நாக்ஸ் டே எதுனா ஒன்று கொடுக்கணும். போன வாரம் வந்து குழி பணியாரம் கொடுத்தோம், ஸ்வீட் குழி பணியாரம். அதுக்கு போன வாரம் வந்து கப் கேக் கேட்டாங்க, அது செய்ய முடியல, அதனால கடையில். இன்னைக்கு நாளைக்கு வந்து ஃப்ரைடே ட்ரெஸ் வந்து பிங்க் கோடு ட்ரெஸ் இருக்குது, Gulab jamun கேட்டிருக்காங்க, அதனால எம்டிஆர் வாங்கி வச்சுருக்கேன். Gulab jamun செய்ய போகிறோம், வாங்க ரெசிபி பார்ப்போம். எங்களோட ஸ்டைலில் என்ன பண்ண போகிறோம், பால் எடுத்து அதான் பண்ணுவோம். வாங்க பார்ப்போம், சப்போர்ட் பண்ணுங்க. ரெடியாக செய்வோமா?
ம் என்ன ஓகேண்ணா?
Gulab jamun Lakshan நாளைக்கு கொடுத்து அனுப்பணும்.
ம் ஏய் செய்வோம்டா வாட. நானே இவன் தொல்லை தாங்க முடியாம தான் கொண்டே ஸ்கூல்ல சேர்த்தேன். இப்ப இது தொல்லை சேர்த்ததுல இருந்து தொல்லையா இருக்கு.
அவங்க செலவு மேல செலவு.
வார வாரம் ஸ்நாக்ஸ் டே, ட்ரெஸ் டேன்ட்டு. இப்ப என்னடா பண்ண, குலோப் ஜானா?
நம்மளுக்குன்னா பரவாயில்ல, ஒருத்தவங்களுக்கு மஃப் என்னமோ போட்டிருக்காங்க ஸ்நாக்ஸ் புட்டிங்.
அதெல்லாம் பாதாம். இவன் ப்ரீகேஜி படிக்கிற பயலுக்கு உனக்கு ஸ்நாக்ஸ் டே வந்து தேவையாடாப்ப? ஆமாவா? இப்ப இவன் போயிருக்கானே, இவன் என்ன கத்துட்டு வந்திருக்கான்னு இப்ப காமிக்கிறேன் பாருங்க.
ஆ
ஆ
ஆ
சரிடா, சூப்பரா.
ஆ
ஆ ஆ ஆ சூப்பர்.
ஆ அவனோட இதுல நல்லா சொல்றான் அவனோட.
சரி, உன் ஃப்ரெண்ட்ஸ் யார் யாரா? கத்திஜா, தாரா.
அப்புறம் ஃபிர்தோஸ், என்னது விஸ்ருத்.
இப்ப பயலாம் இல்ல, ஆம்பளை பசங்களாம் இல்ல, வெறும் பொம்பளை பிள்ளை தான். ஏண்டா மூஞ்ச காமிடா. இவன் தொல்லை தாங்க முடியாம தான் கொண்டு ஸ்கூல்ல சேர்த்தேன். பாடா படுத்துறாங்க, அதை செஞ்சு கொடு இதை செஞ்சு கொடுன்னு.
அடுத்த மாசம் மக்களே இவங்களுக்கு குவார்டர்லி எக்ஸாம்.
ஏய் பேசாம போயிடு Sangeetha, நான் டென்ஷன் ஆயிடுவேன்.
A to H 1 to 5 rhymes குல்லா குல்லா வச்சு குள்ள குள்ள வாத்து நிலா நிலா ஓடிவா. English rhymes ரிங்கா ரிங்கா roses Jack Jack Jill parts of body fruit.
Sangeetha தயவு செஞ்சு என்னை விட்டுரு, நீ போய் பாடிட்டு வந்துரு போ, நீ நல்லா பாடுற.
குழந்தைக்கு வந்து ரைம்ஸ் எல்லாமே வந்து ஓரல் வருது, ரைட்டிங் தான் வரல, கொண்டு வந்துருவோம்.
3 வயசுல உனக்கு ரைட்டிங் வந்து போய்
இவங்களாம் எந்த காலத்துல இருக்காங்க எனக்கு தெரியல, ஜெனரேஷன் எங்கேயோ போய் போச்சு.
ஜென்ரேட்டர் எல்லாம் போட்டோம். வா போய் Gulab jamun செய்வோம். வாடாடி லட்சணம் என்ன செய்ய போறோம்?
கலரி
Gulab jamun செய்ய போறோம். இது வந்து எம்டிஆர் Gulab jamun.
ஆமா,
பாக்கெட்
1 + 1
தம்பி தம்பி இங்க வாங்க. லட்சண இங்க வாங்க.
மூடிட்டேன்.
இந்த அந்த கொட்டு இங்க உட்காரு, இங்க உட்காரு.
இங்க உட்காருங்க.
இப்ப என்ன செய்ய போறோம்? Gulab jamun எதுக்கு செய்யறோம்?
ஸ்கூலுக்கு சொல்லு.
ஸ்கூலுக்கு போறதுக்கு செய்யறோம். ஏன்பா மாவு தான் அது, Gulab jamun மாவு.
மாவு
இதுல என்ன நம்ம சேர்ப்பாங்க குலோப் ஜான்ல?
பால் பவுடரும் பால் பவுடர் சேர்த்துட்டு அதுக்கு நிறையா வரதுக்கு வேற ஏதாவது மாவு
என்ன போறோம்?
ஏன் நம்ம அதுல செய்ய இது பண்ண முடியாது.
செய்யலாம். அது நம்ம செய்யலாம்.
மத்தி என்ன போறோம்?
நல்லா சரி, இந்த கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது.
மத்தி என்ன போறோம்?
நடுப்புற கேள்வி கேட்கணும்.
வச்சு
கலக்கி கொடுக்கணும்.
அத்தி என்ன போற?
ஐயய்யே,
இல்ல என்ன போட்டோம்?
என்ன போறியா?
என்ன போடக்கூடாது, தண்ணி
இரு இரு, தண்ணி தான் ஊத்தணும்.
என்ன இல்ல, என்ன இல்ல, தண்ணி தான் நான் தான் ஊத்தணும்.
போட வேணாம், கொஞ்சமா
இரு இரு, கொஞ்சம் கொஞ்சமா செய்யட்டும் அம்மா. அவ்வளவுதான், இப்படி மிக்ஸ் பண்ணிக்கணும். இதான் சிம்பிள். இது என்னத்த வீடியோ போட்டோம் நம்ம?
போதும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா
தண்ணி தண்ணி கொன்னை
கொஞ்சமா தண்ணி, கொஞ்சமா ஊத்து.
கொஞ்சமா தண்ணி குடிக்கிறேன்.
தெளிச்சு தெளிது.
என்கிட்ட கொடுக்கல, நைட்டு நான் என்கிட்ட கொடுத்து நான்
நாலு நாலு
ஏய் கை ஒருத்தரோ
லட்சுப்பா வேணாப்பா ப்ளீஸ்ப்பா, போதும். சும்மா இப்போ வீடியோ காண்டி நாங்கள் சும்மா அவங்களுக்கு செஞ்சு காட்டணும், அவங்க ப்ரிப்பரேஷன் பண்ணிக்குவாங்க. எங்கள் மம்மி வர மாட்டாங்க வீடியோலலாம், அவங்க ஓல்டேஜ்.
வெயிட் வெயிட்.
ஏமா
நான் கூடி சீக்கிரம் ஒரு இது செய்கிறேன், அதை நீங்கள் எல்லாரும் வாங்கணும்.
என்னது?
ஏய்
மாவு, தோசை மாவு, ரெடிமேட் தோசை மாவு அரைக்க போகிறேன்.
ஆ சேபரியா. ஆ அவங்களாம் எந்த ஊர்ல இருக்காங்களோ அவங்கள்ட்ட சொல்லி.
அவங்கள்ட்ட சொல்லிடு. சென்னையில் உள்ளவங்க மட்டும் சொல்லு. சென்னையில் அமெரிக்கா வேணா அனுப்பிச்சிக்கலாம்,
ஒருத்தர் அமெரிக்கால இருந்து மெசேஜ் பண்ணிருக்காரு. ஓ, அமெரிக்காவுக்கே மாவு அனுப்ப போற.
அனுப்புவேன் தோசை மாவு.
ஏ ஆ
சென்னையில் உள்ளவங்க மட்டும்
இரு இரு, போதும் போதும்.
ஆ மாவு தர போற.
எல்லாருக்கும் ரெடி பண்ணித்தாங்கன்னு சொல்லு. ஆமாம், ரெடிமேட்.
சூப்பர். ஆ
ஆடி முடிஞ்சோன்னு ஆவணியில் ஆரம்பிக்கும்.
ஆடி முடிஞ்சு ஆவணிக்கு வந்தா இது என்னன்னா என்ன பண்ணிருக்கலாம் சங்கீதா கேளு. இதாச்சும் செல்லுல ரீல்ஸ் பார்த்துருக்கோம் யூடியூப்ல. இவன் மாவு ஊத்தி இத்தனை கோடி சம்பாதிச்சான்னு வந்திருக்கும். வந்துச்சா?
இத்தனை கோடியெல்லாம் இல்லைப்பா, அந்த அளவுக்குலாம் போகல. ஏதோ
வந்துச்சா?
ஒரு
வீட்டில் இருக்கிறதுக்கு செய்ய போகிறோம், அவ்வளோதான்.
என்ன சங்கீதா கேட்டுக்க.
உள்ளுக்கை
அன்னைக்கு என்ன சொன்னுச்சு, வேற என்னமோ சொன்னுச்சு, அது வேற ரீல்ஸ் பார்த்துருக்கு. இது மாதிரி ரீல்ஸ் யாரோ உனக்கு அனுப்புறாங்க, அது யாருன்னு கண்டுபிடிக்கணும் முதல்ல.
யாரும் அனுப்ப மாட்டாங்க. எனக்கு என்ன யூடியூப் பார்க்க தெரியாதா? யூடியூப் பார்த்து சென்னையில் உள்ள கோயிலே சுற்றிட்டு இருக்கேன்.
சென்னையில என்னென்ன கோயில் நல்ல கோயில் சொல்லு. இங்க பெரிய கோயில் சங்கீதா. நீ என்ன சங்கீதா அப்போ ஒரு இதுக்கு படிக்கிற மாதிரி படிச்சுக்கிட்டு இருக்க?
என்னன்னு தெரியும். உருண்டை உருண்டை பால்ஸ்,
அப்ப என்ன
நம்ம என்ன
பால் ரெடி பண்ணு. என்ன
இல்லை இல்லை
என்ன கொஞ்சமா கையில ஒட்டாம இருக்கிறதுக்கு போடணும்.
ஆமா ஆமா
அதுக்காக
எண்ணெல்லாம் சேர்க்கக்கூடாது இதுல.
தம்பி
போட்டிருக்காங்க.
வேலை என்ன சேர்க்க சொல்லிருக்காங்க?
என்ன என்ன நெய் இல்லைன்னா சேர்க்கணும், ரெண்டுத்துல வேணும்.
நெய் வேணாமா?
நெய் வந்து திகட்டும்பா.
ஆஹா, ஓஹோ.
இதுதான் எண்ணெய் தான்.
இது எத்தனை இப்ப எத்தனை வரும் இதுல?
பால் ஊத்தலாம்.
டேய் டேய் தம்பி கீழே வைடா.
பாலும் திகட்டும், நெய்யும் திகட்டும். இதுதான் திகட்டாம. ஏற்கனவே சர்க்கரை பால்.
பாத்தீங்களா? சரிடா சரிடா, போகிறோம் கொடுக்குறேன்டா வைடா.
சேட்டை புடி.
ஏ என்ன இரு உருட்டு அம்மாட்ட கொடுக்கணும்.
அம்மா
என்ன உருட்டு?
எப்படி குட்டியா பண்ணுமா?
நான் பாருங்க,
ஆமா எத்தனைமா வரும் முதல்ல?
40 50 50
ஆ போதும் போதும்.
50 வருமா? கொஞ்சம் இவ்வளோ பெருசா போடுங்க.
அதுக்குன்ட்டு
வரும் வரும் 50 வரும் 50 60 வரும்.
திட்டுறாங்க பார்த்தீங்களா? கோவப்படுறாங்க பார்த்தீங்களா?
ஏய் அது எண்ணெயில போட்டால் பெருசாயிடும்.
பார்த்தீங்களா கோவப்படுறாங்க பார்த்தீங்களா?
ஊற ஊற பெருசா இருக்கு.
கோவப்படுறாங்க பார்த்தீங்களா? இப்படிதான்
என்ன
வெளியில வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம், வீட்டுக்குள்ள வந்தா அடங்கிதான் ஆகணும். தெரிஞ்சுங்க எல்லாரும்.
வெளியில புளி, வெளியில எலி, வீட்டுக்கு வெளியில புளி, வீட்டுல எலி. தெரிஞ்சுக்க.
நான் வெளியிலயும் எலிதான் தெரியுமா தெரியாதா?
இருடா, என்ன
ஏ
அந்த எண்ணெய்
கீழே
கூடுறா.
வாங்கு.
ஊத்திடுவாடா.
பால் வழுக்குமா?
சாரி சாரிடா டேய், சாரிடா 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 டேய்.
சங்கீதா கையில கொடுத்து, சங்கீதா
அந்த இதை கொடுத்துறேன்டா, கொடுத்துறேன்.
எண்ணெய் வச்சுட்டாங்க.
பார்த்துட்டீங்களா? ரொம்ப அருமையான பையன், இவன மாதிரி பையன் இந்த உலகத்திலே. சைதா கத்திரிக்கோடு இருக்கிறான் சைதா.
அதெல்லாம் ஒண்ணு. தட்டு கூட உருண்டை வைக்கணும். உருண்டை பால் போடுவான்னா கொடுத்துருவான் லட்சம்.
சரி போதும், கீழே வச்சிரு.
ஓ ஓ
சரி சரி போடுறான். மரியாதை தான் பேசுவான், ரொம்ப மரியாதையான பையன். பாடா போடா தவிர வேற எதுவும் பேச மாட்டான்.
சங்கீதா இந்த வெடிப்பு இல்லாம நல்லா இப்படி ஊற்றணும்.
ஆ
என்ன கை தட்டுறான்? கொண்டாமா, நாங்க உருட்டுறோம்.
தண்ணு போடா.
தள்ளி போடாவா? டேய் மண்டைய உடச்சு விட்டுருவேன். என்னைய பத்தி உனக்கு தெரியாது.
ஐயோ, அவன்கிட்ட ரொம்ப மாவு கொடுத்தாங்க. இது கோதுமை மாவு கிடையாது.
மாவு பத்தாத நாளைக்கு
ஏய் மிஸ்ஸுக்கு போன, மிஸ்ஸஸ் போன் எடு,
ஸ்பூனுக்கு கையில என்ன என்ன
கையில என்ன தடவிக்கணுமா?
தண்ணு போடா.
தொட்டுட்டாதான்.
மிஸ்ஸுக்கு போனை போடு சங்கீதா.
இல்ல இல்ல தடவ மாட்டேன், தடவ மாட்டேன்.
சரி தர மாட்டியா?
அப்ப பாப்பான் பாப்பான்.
Okay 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 okay. இந்த மாதிரி பிடிச்சிங்க. அதான் Gulab jamun செய்யறதுக்கு இப்படிதான் பிடிக்கணும். டேய் இருடா, ஏன்டா
தண்ணு போடா.
ரொம்ப சின்னதா பாரும்மா, ரொம்ப சின்னதா இருக்குல்ல,
ஒளிச்சுன்னு இன்னும் கொஞ்சம் பெருசா பிடிங்க, அப்படியே மாறிடும் அன்னியன்.
ரொம்ப சின்னதா போட்டு
அப்பே வாழும்.
அப்ப ஒரு இருடா, அப்புறம் நாளைக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட மாட்டேன்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். பாப்பாக்கு எல்லாரும் கொடுக்கணும்ல.
ஸ்நாக்ஸ் டே
ஆமா மக்களை என்ஜாய் பண்ணுங்க. லாங் வீடியோ வரும்.
என்ஜாய் பண்ணுங்களா? நீங்க செஞ்சு சாப்பிட்றது அவங்க என்ன என்ஜாய் பண்றது?
கிருஷ்ணன் ஜெயந்தி செய்யலான்னு ஒரு பேக்கெட் எடுத்து வச்சு அதுக்கு வேற எதனா செய்யலாம்.
கிருஷ்ண செஞ்சுக்கு செய்யலான்னு பார்த்தா வேணாம், கொஞ்சமா செஞ்சுக்குவோம், எல்லாத்தையும் செஞ்சிருவோம்.
அதுக்கு சாமி பழக்கம் என்ன கவுண்ட் கொடுங்க, நான் கவுண்ட் பண்ணுறேன்.
கவுண்ட் பண்ணுங்க,
இதுலேருந்து ஸ்டார்ட்டு. இது ஞாபகம் வச்சுக்கோ. 1 1 இந்த நம்பருக்கு நேராக இருக்கும்.
எண்ணிடுவோம், எத்தனை இருக்குன்னு எண்ணிடுவோம், பிரிச்சு கொடுக்கணும்ல.
1 2 3 4 5 6 7 8 9 13லேருந்து இங்கே கரெக்ட்.
இது எண்ணிட்டியா? எதுல இருந்து ஸ்டார்ட் பண்ண?
1 2 3
இதுல இருந்து இல்லையா?
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21
இந்த லோனு இந்த ரோ செய்தா என்ன திரும்ப? ஏய் அடிச்சுக்கிறா, போட்டுக்கிறா.
1 2
ஏய் இதுல இருந்து என்ன செய்தா? சரி சரி, ஐயோ முறைக்கிறாங்க, கோவப்படுறாங்க. சரி சரி, என்ன நான் எதுவுமே பண்ணல.
அரை கிலோ அது.
நிச்சயம் டைம் என்ன பாரு.
அது அரை கிலோ. நேற்று கொட்டினது அரை கிலோ டப்பா.
நிச்சயம்
அது அரை கிலோ, அரை கிலோ. அது
அம்மா இது ஜீரா எடுத்துட்டு வரியா?
ஜீரா அங்கதான் செய்யணும்.
சரி வா, நான் போய் ஜீரா செஞ்சிருவோம். அவ்வளோ ஜீரா ஜீரா எப்படின்னு பார்த்துருவோம்.
என்ன விடுதுன்னா
அவ்வளோதான் வீடியோ. ஜீரா மட்டும் செஞ்சுட்டு Gulab jamun video முடிஞ்சு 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 முடிஞ்சு.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 24 25.
டே சூப்பர்ரா, போட்டுக்கிறா, அட்ரா போடுறா. அவ்வளோதான். இதை கொண்டு போய் எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்தா Gulab jamun ரெடி.
Deepan இரு, அவனை கூப்பிட்டுக்க.
வர வரும். இதே நம்ம பாகுக்கா?
ம்
சரி பாகுக்கு அரை கிலோ சக்கரை.
அரை கிலோ,
3/4 கிலோ.
அரை கிலோ தான் வாங்கினேன்.
அரை கிலோ. ம்
அந்த இப்போ இதை கொட்டு, அந்த இது வச்சுட்டு எல்லாத்தையும் கொட்டு.
ம் கொஞ்சம் வைக்கவா லாஸ்ட்ல?
கொஞ்சோண்டு வை, கொட்டு கொட்டு எல்லாத்தையும் கொட்டு.
லட்சி நீங்க வா, இங்க வாம்மா.
கொஞ்சம் பாட்டு இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். போடு போடு போடு.
போதும்.
அதில் அவ்வளோதான், மொத்தமாக கொட்டிருக்கலாம்.
இந்தா.
நீ ஓவர் அப்படியே கரைஞ்சிரும். கரையணும் நல்லா.
தண்ணியில சர்க்கரை போட்டு கரைக்கணும், அவ்வளோதான். சர்க்கரை பாகு இதை எண்ணெயில போட்டு பொரிக்கணும், அவ்வளோதான்.
பாகு ஒழுங்கா வரும். இல்லை போனாட்டி சக்கரை மிஸ்டேக் ஆயிடுச்சு.
நான் என்ன சொல்றேன், 2 பாக்கெட் வாங்கி வந்து வைக்கிறோம்,
ம்
ஆ ஆ
நாங்க வெளியில உட்காந்துருக்கோம், நீ செஞ்சிரு.
ம்
ஓஹோ, அப்ப வண்டி ஓட்டிட்டு போய் ஆபீஸ்ல சண்டைக்கு வராங்களே.
எல்லாம் நாங்க உன்னை சொன்னோமா, உன் வேலை ஈஸின்னு சொன்னோமா நாங்க?
சங்கீதா போதும், கலக்கிட்டு
நான் நாளைக்கு சமைச்சிடுறேன்.
கொதி
நீ வண்டி எடுத்துட்டு போய் எங்க ஆபீஸ்ல என்கிட்ட எவன் எல்லாம் சண்டை வரானா அவனோட சண்டை விட்டு வந்துடுறீங்களா?
போதும், அப்படியே தள்ளுங்க. இது காஞ்சிரும்.
என்னது என்ன ஊத்தாங்க? சக்கரை பாகு
இதுல மேல அழுக்கு கொஞ்சம் வரும்.
எதுல? சர்க்கரையில.
சக்கரை பால்.
சக்கரை பாகுல.
ஆ
அதை அப்படியே கரண்டியில எடுத்துக்கணும்.
ஓகே.
பொறுமையா பாக்கெட் என்ன ஊற்றணும்?
என்ன முடிஞ்சு அடுத்து?
ஆ, முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு.
இப்பதான் ஊத்தி இருக்கான்ப்பா.
அதான் அந்த புது பாக்கெட் தான்.
அவ்வளோதான் பொரிச்சாச்சு Gulab jamun.
80க்கு.
என்னம்மா அவ்வளோ கருகருன்னு இருக்கு?
நல்லா நல்லா இருக்கும்.
இது என்ன ஜீராவா?
ம் ம்.
அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஓகே, நன்றி, வணக்கம், thank you.